Hello guys, welcome to Subi Jai vlogs. இன்றைக்கி ஒரு யம்மியான டிஷ் பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் வந்துட்டு, அதாவது மெயின் இன்க்ரீடியன்ட் வந்துட்டு நான் என்னுடைய கார்டன்லேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். தென் வந்துட்டு இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சட்னி தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு முருங்கைக்கீரை வந்துட்டு நம்ம கார்டன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ நான் முருங்கைக்கீரையை வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை ஒரு சைடு இருக்கட்டும். தென் வந்துட்டு ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் அது கூட உளுந்த பருப்பை வந்துட்டு சேர்த்திக்கிறேன். ஸோ இப்போ உளுந்து சேர்த்துனதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி வந்துட்டு சேர்த்திக்கிறேன். தென் வந்துட்டு பச்சை மிளகா வந்துட்டு இது கூட, சாரி காஞ்ச மிளகா வந்துட்டு இது கூடயே சேர்த்திக்கிறேன். தென் வந்துட்டு கொஞ்சமாக புளி, தென் கருவேப்பிலை வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் இது கூட சேர்த்திட்டு தென் வந்துட்டு கார்லிக் அண்ட் ஜிஞ்சர் சேர்த்திக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஜீரகம் வந்துட்டு சேர்த்திக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தென் வந்துட்டு இது கூட வந்துட்டு ஆனியன் வந்துட்டு ஆட் பண்ணணும். ஸோ இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். தென் இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முருங்கைக்கீரை வந்துட்டு சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ இது கூட முருங்கைக்கீரையை வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு குக் பண்ணிக்கிறேன். தென் கொஞ்சம் முருங்கைக்கீரை வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம கூட வந்துட்டு கொஞ்சமாக சால்ட் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். தென் சால்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்துட்டு இது கூடவே வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை வந்துட்டு ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஆறு ஆறு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நான் மிக்ஸி ஜாருக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு தென் வந்துட்டு இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட யம்மியான முருங்கைக்கீரை சட்னி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருமே அதை சாப்பிட்லாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இதுக்கூட வந்துட்டு இட்லி, தோசை எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரைஸுக்கு வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஓகே கைஸ், இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.